Naam Tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்கள் ஐயா கருணாநிதி அவர்களும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் கடந்துதான் வந்து இங்கே வந்து களத்தில் நிற்கிறாரு. அதாவது வந்து நடிகர் விஜய் வருவதனாலேயோ அதற்கு அச்சப்பட்டு இந்த கூட்டம் இல்லை. இது என்னுடைய நிலம், இது என்னுடைய மண், என்னுடைய வளத்தை காப்பதற்கும் மண்ணை மீட்டெடுப்பதற்கும் மலை வளத்தையும் காட்டு வளத்தையும் கனிம வளத்தையும் வென்றெடுப்பதற்கு யாருடையும் கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. Naam Tamilar கட்சி செத்து விழுந்தாலும் தவிர வந்து நாங்கள் யாருடைய கூட்டணி, யாரோட வைக்கணும் கூட்டணி? இது ஏன் மண்ணு, வைக்கிறவன் எங்களோட வரட்டும். நாங்கள் யாருடைய கூட்டணி வைத்து நாங்கள் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று ஒருபோதும் அந்த எண்ண ஓட்டம் இல்லை. அது Naam Tamilar கட்சி என்பது தனித்த தத்துவ கோட்பாடுகளின் அடிப்படையில் வந்து கட்டமைக்கப்பட்டது. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க என்ற ஒற்றை இலக்கோடு அந்தந்த தேசிய இனங்கள் அந்த மண்ணில் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது இந்த மண்ணில் Dravidam என்ற பெயரில் இந்த மக்களை அடிமைப்படுத்தி அவர்களுடைய நிலங்களை சூறையாடி மண் வளத்தையும் மலை வளத்தையும் காட்டு வளத்தையும் கனிம வளத்தையும் கொள்ளையடித்த அந்த திராவிட கட்சிகளுடைய தத்துவத்தை உடைத்தெறிந்து திராவிடத்தை கருவறுக்க வந்தது Naam Tamilar கட்சி. அதற்காக எவருடையும் கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் என்பது இல்லை. கண்டிப்பாக வெல்வோம். கொள்கை பரப்பு மாநில கொள்கை பரப்பு செயலாளர்களுடைய கருத்துரை, ஒட்டுமொத்த வலைதளங்களுடைய ஆக்கிரமிப்புகளை வந்து Naam Tamilar கட்சி கையில் எடுக்கும், வென்று தீரும். அதில் மாற்று கருத்து அல்ல. இல்லை, சாதியை பார்த்து வந்து வேட்பாளர் நிறுத்துவது திராவிட கட்சிகளுடைய தத்துவார்த்தம். அது Naam Tamilar கட்சிக்கு வந்து ஒருபோதும் பொருந்தாது. 117 ஆண் வேட்பாளர், 117 பெண் வேட்பாளர் என்பது Naam Tamilar கட்சியை தவிர்த்து எந்த திராவிட கட்சிக்கும் தேசிய கட்சிகளுக்கும் அருகதை இருக்கிறதா என்பதை வந்து உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள் தான் அவர்களை பார்த்து கேள்வி கேட்க வேண்டும். அதை தவிர்த்து Naam Tamilar கட்சி சாதியாக இருக்கிறார்கள், சாதியை பார்த்து வந்து வாக்கு செலுத்துகிறார்கள், சாதியை பார்த்து வந்து வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பது என்பது பொய், முற்றிலும் பொய்யானது. தமிழ் தேசிய அரசியல் என்பது கன்னடர்களும் தமிழ் தேசிய அரசியலை ஏற்றுக்கொள்ளலாம், மலையாளிகளும் ஏற்றுக்கொள்ளலாம், தெலுங்கர்களும் ஏற்றுக்கொள்ளலாம், குஜராத்திகளும் ஏற்றுக்கொள்ளலாம். வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு. ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உரிமை என்ற ஒற்றை முழக்கோடு தமிழ் தேசிய அந்த கருத்துக்களை ஏற்றுக்கொண்டவர்கள் வந்து தலைமை ஏற்பது தமிழர்கள் தான் என்பதை உணர்ந்து கொண்டு எந்த ஒரு தேசிய இனங்களும் வந்து Naam Tamilar கட்சியை ஆதரிக்கலாம், அது மாற்று கருத்து இல்லை. இங்கே ஆளும் உரிமை எமக்கு வேண்டும் என்ற நோக்கோடு தான் இருக்கிறோமே தவிர வந்து சாதி பார்த்து தமிழர்களை முட்டி மோத விடுவது, ரத்தம் குடிப்பது, தமிழர்களை துண்டாடுவது, ஒரு மொழி பேசுகிற மக்களை வந்து வெட்டி வீழ்த்துவது, ஒரு தலைவனை போற்றுவது, ஒரு தலைவனை வந்து தாழ்த்துவது, சிலைகளை உடைப்பது, செருப்பு மாலை போடுவது, தமிழ் சாதிகளை முட்டி மோத விடும் போக்கு தத்துவார்த்தம் என்பது திராவிட அல்லக்கைகளுக்கு பொருந்துமே தவிர Naam Tamilar கட்சிக்கு ஒருபோதும் பொருந்தாது. குறிப்பாக எடுத்துக்கொண்டால் சௌராஷ்டிரா அந்த மக்கள் வாழக்கூடிய அந்த மக்களுக்கு வந்து அண்ணனுடைய அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்குது. அதே போல வந்து கோவை மாவட்டத்தில் நீலகிரி பகுதியில் வந்து அந்த மாற்றுமொழி பேசுகிற மக்கள், கன்னடம் பேசுகிற மக்களும் வந்து Naam Tamilar கட்சியில் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மாற்றுமொழி பேசுகிற மக்களை மட்டும் கட்சியில் இணைப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களை வேட்பாளராக நிற்க வைத்து மாற்றுமொழி பேசுகிற மக்கள் அந்த தேசிய இனங்களுக்கும் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு கட்சியாக Naam Tamilar கட்சி இருக்கிறது என்பதை அன்பிற்குரிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும்.